Welcome to STARTSMART KIDS YouTube channel.
Tamil உயிர்மெய் எழுத்துக்கள் நா வரிசை. இன் கூட்டல் ஆ நா, நா நாணயம். இன் கூட்டல் ஆ நா, நா கண்ணாடி. இன் கூட்டல் இ நீ, நீ அணில். இன் கூட்டல் ஈ நீ, நீ தண்ணீர். இன் கூட்டல் உ நூ, நூ இராணுவம். இன் கூட்டல் உ நூ, நூ 90. இன் கூட்டல் ஏ நே, நே எண்ணெய். இன் கூட்டல் ஏ நே, நே கண்ணேணி. இன் கூட்டல் ஐ நை, நை தலையணை. இன் கூட்டல் ஓ நோ, நோ காணொளி. இன் கூட்டல் ஓ நோ, நோ விண்ணோர். இன் கூட்டல் ஔ நௌ. ந நா நி, நீ நு, நூ நெ, நே நை no, no now.
Thank you for watching. Check out for the worksheets related to the video in the description.